கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் தேவனாய கர்த்தர் அடியனுக்கு ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிற அந்த வசனம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தரும் அதேபடி உங்களை ஆசீர்வதிப்பதற்கு இந்த வசனம் மிகவும் பிரயோஜனமாயிருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், இதயம் நொறுக்கப்பட்டவர்க்கு கர்த்தர் சமீபஸ்தனாயிருக்கிறேன், இதயம் உடைக்கப்பட்டவர்க்கு இரட்சிப்பின் காலம். அதாவது இந்த வசனத்திலே நொறுக்கப்பட்டவர்க்கு தேவன் சமீபமாயிருக்கிற, அடுத்தது உடைக்கப்பட்ட மனிதருக்கு இரட்சிப்பின் காலம். இந்த ரெண்டு காரியங்கள் தேவனாய கர்த்தர் இந்த வசனம் மூலமாக வெளிப்படுத்துகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, முன் வருடங்களிலே, முன் மாசங்களிலே, முன் நாட்களில் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிரந்தரமான வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள் எல்லாம் நாம் அனுபவிச்சு கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், அநேகம் வாக்குத்தத்த வசனங்களெல்லாம் நம்ம கேட்டு அதேபடி நம்ம ஜெபிச்சிருக்கிற, ஆனால் இன்னும் நமக்கு இதுக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று நினச்சி வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறது, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு விசேஷமான அற்புதம் ஆண்டவர் செய்வார். அதாவது கர்த்தர் மன உருக்கத்தின் தெய்வமான. நாம் ஒன்று அழுதா போதும், நம்ம கூட அழுகிற ஒரு கர்த்தர் உண்டு. நமக்கு அழுகும்போது ஆண்டவர் நமக்கு சமீபமாக வந்து நம்மளோட கண்ணீரை துடைச்சு அவர் நம்மோட கூட இருந்து நம்மளோட பிரச்சனைகள் ஆராய்ஞ்சு பார்த்து நமக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட உடைஞ்சு போய பல இருதயங்களை கர்த்தர் ஒட்டி வச்சு ஒன்றாக சேர்த்து அந்த பிரச்சனைகளுக்கு சாதகமாக ஒரு பரிகாரம் காணுவதற்கு நம்ம தெய்வம் சர்வ பரிகாரியா.
அப்படிப்பட்ட தேவன் இந்த வார்த்தை மூலமாக உங்களோட பிரச்சனைகள் எந்தா இருந்தாலும், அது கடை பிரச்சனமாக இருந்தாலும், வீடு பிரச்சனமாக இருந்தாலும், வேலை ஸ்தலத்தில் பிரச்சனமாக இருந்தாலும், ஒரு நேரம் நீங்கள் வியாதியோடு கூட இருக்கலாம், அப்படிப்பட்ட குடும்பத்தில் சமாதானம் இல்லாத இருக்கலாம், பல விதமான காரணங்களால் சோதனையிலும் வேதனையிலும் துக்கத்திலும் கண்ணு நீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறது, உங்களுக்கு ஒரு இரட்சிப்பின் காலம். இந்த மாதம் இரட்சிப்பின் காலமா? ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறது செழிப்பின் காலமாக. நீங்களுக்கு வந்து மூணாவது ஆண்டவர் சொல்லுகிறது, நீ விசுவாசமாயிருங்கள், எனக்கு விசுவாசத்தின் காலமா. நீ நிரட்சிக்கப்பட்டு தேவனாய கர்த்தருட பிள்ளையாக நான் உன்னை ஏற்றி எடுத்த பிறகு நான் உன்னை பாதுகாக்கின்ற வேலை கர்த்தருக்காக இருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனமாயிருக்கிற என் ஜனத்தின் வேதனைகள், கണ്ണുநீர்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், பாடுகள், எப்படிப்பட்ட பிரச்சனை ஆயிருந்தாலும் அவர்களுக்கு அவருடைய கണ്ണുநீரை தொடச்சு அவருடைய எல்லா விதமான பிரச்சனத்திலும் ஆவி ஆனவராய நம்மோடு கூட இருந்த அந்த பிரசனத்தில் பரிகாரம் பண்ணுகிற ஒரு தெய்வம் இந்த இந்த வார்த்தை மூலமாக உங்களோட சமீபமாக இருக்கிறேன், உங்களோடு பக்கபலமாக இருக்கிறேன். நீங்கள் உடைக்கப்பட்ட இருதயங்களில் இன்னும் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறது, ரட்சிப்பின் காலத்தை கொடுக்க போகிறேன். உனக்குள்ளில் ஒரு ரட்சிப்பின் காலம் வந்துவிட்டால் அது நித்தியதையிலேக்குள்ள சந்தோஷத்திൻ്റെ சமாதானத்திൻ്റെ மாசമാണ് இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை மூலமாக உங்களோட குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த வசனத்தை நீங்கள் தினமும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களோட குடும்பத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வரும், ஒரு நல்ல அற்புதம் நடக்கும், அதிசயங்கள் காணும். நீங்கள் நடக்காத காரியங்களை நடத்துகிற ஒரு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால் கர்த்தர் இன்றைக்கு, அதாவது இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் நினைச்சதும் அதுக்கு மேலான காரியத்தை கர்த்தர் நிச்சயமாக செய்வா. அதுக்காக கர்த்தருடைய கரம் பிடிச்சு அவரோடு கூட நீங்கள் நடங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்திൻ്റെയും சமாதானத்திൻ്റെ ஆனந்தத்திൻ്റെ மாசமாக இந்த ஆகஸ்ட் மாதம் பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.